Welcome to Jeni Crime Cuts. Rahman Shah அப்படிங்கிற நபர் யூபியில இருக்கிற பரேலியில பல வருஷமா தன்னோட குடும்பத்தோட வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. தினக்கூலி வேலைக்கு போற இவங்களோட ஃபேமிலியில ஒவ்வொரு நாளும் பணத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அப்பாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல குடும்பத்தை காப்பாத்த வேண்டிய முழு பொறுப்பும் மூத்த பையனுக்கு இருக்கிறனால மூத்த பையனான ஜிசான் அலி அவங்களால முடிஞ்ச வர பரேலி பகுதியில வேலைக்கு போய் குடும்ப கஷ்டத்தை சரி பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் வேலைக்கேத்த கூலி கிடைக்காதனால பக்கத்து மாநிலமான ராஜஸ்தானுக்கு போய் பல இடத்துல வேலை தேடி இருக்காங்க. கடைசியில ஜெய்ப்பூர் மனோகர்பூர் பக்கத்துல இருக்கிற செங்கல் சூளையில போதுமான சம்பளத்துக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு. சோ ஒரு சில மாசங்கள் செங்கல் சூளையில வேலை பார்த்த அந்த நபர் தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கால் பண்ணி அவங்களையும் ராஜஸ்தானுக்கே வர சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஃபேமிலியை சேர்ந்த எல்லாரும் ராஜஸ்தானுக்கு போனதும் அந்த பையனோட அப்பாவும் அதே செங்கல் சூளையில வேலைக்கு போயிருக்காரு. இத்தனை வருஷமா அடிமட்ட நிலைமையில இருந்த இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க ராஜஸ்தானுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஓரளவுக்கு படிப்படியா முன்னேறி ஒரு நார்மலான நிலைமைக்கு வந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் இந்த குடும்பத்தோட சந்தோஷத்தை வாட்டி வதைக்கிற மாதிரி ஒரு கொடூரமான நாள் வந்திருக்கு. சரியா ரெண்டாயிரத்தி இருபது மே பதினேழாம் தேதி இந்த ஃபேமிலியை சேர்ந்த எல்லாரும் அவங்களோட வழக்கமான வேலையை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இப்போ பொழுது கொஞ்சம் இருட்டுனதும் எல்லாரும் சாப்பிட தயாரா இருந்த அந்த டைம்ல ரஹ்மானோட பத்து வயசு பொண்ணான குல்ஷா மட்டும் அந்த வீட்டுல இல்லாதத குடும்பத்துல உள்ள எல்லாரும் நோட் பண்றாங்க. இப்போ காணாம போன குல்ஷாவை அவங்க வாழ்ற டோடி கிராமம் ஃபுல்லா தேடி பாக்குறாங்க. ஆனா கடைசி வரை அந்த சிறுமி எங்க போனாங்க, இப்ப எங்க இருக்காங்க அப்படிங்கிற எந்த ஒரு டீட்டெயிலும் யாருக்கும் தெரியாம இருந்திருக்கு. மறுநாள் காலையில விடிஞ்சதும் குல்ஷாவோட பேரண்ட்ஸ் அந்த ஏரியால இருக்கிற மனோகர்பூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய், நாங்க எங்க பொண்ண நேத்து சாயங்காலம் நாலு மணிக்கு தான் கடைசியா பார்த்தோம், எங்க பொண்ணுக்கு வெறும் பத்து வயசு தான் ஆகுது, சோ நீங்க தான் எங்களுக்கு எப்படியாவது உதவி பண்ணணும்னு சொல்லி ஒரு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. கம்ப்ளைண்ட் வாங்கின அடுத்த நிமிஷமே அந்த சிறுமியை தேடுறதுக்காக சில போலீஸ் ஆபீசர்ஸ் அந்த கிராமத்துக்கு போய் அங்க இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் கம்ப்ளீட்டா சர்ச் பண்றாங்க. அதே சமயத்துல அவங்க வாழ்ற அந்த கிராமம் ஒரு காட்டு பகுதியில இருக்கிறனால பக்கத்துல இருக்கிற காடுகள்லயும் தேடுதல் வேட்டையை தொடங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு நாளா நூத்துக்கும் மேற்பட்ட போலீஸ் ஆபீசர்ஸ் விடாமுயற்சியோட அந்த கிராமம் ஃபுல்லா சல்லடை போட்டு தேடி இருக்காங்க. மறுபக்கம் குல்ஷாவோட பேரண்ட்ஸ் தன்னோட பொண்ணை காட்டு பகுதியில தேடிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற அகசியா அப்படிங்கிற மரம் பக்கத்துல ஒரு ட்ரெஸ்ஸும் ஒரு ஜோடி செருப்பும் கிடைச்சிருக்கு. இப்போ அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து பயங்கர ஷாக்கான அந்த பேரண்ட்ஸ் உடனடியா ஸ்டேஷனுக்கு போய், எங்க பொண்ணு காணாம போன அன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸும் இந்த செருப்பும் தான் போட்டிருந்தா, ட்ரெஸ்ஸும் செருப்பும் இங்க இருக்கு அப்படின்னா எங்க பொண்ணை யார் என்ன பண்ணுனான்னு தெரியலையேன்னு சொல்லி புலம்பியிருக்காங்க.
இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் போலீஸோட எல்லா சந்தேகமும் குல்ஷாவோட பேரண்ட்ஸ் பக்கம் திரும்பியிருக்கு. ஏன் அப்படின்னா காணாம போன அந்த சிறுமி ஒரு மாற்றுத்திறனாளி. அதாவது அந்த சிறுமியால மத்தவங்க கிட்ட பேச முடியாது. இது மட்டும் இல்லாம குல்ஷா அவளோட அடிப்படை வேலையை செய்யறதுக்கு கூட, அதாவது சாப்பிடுறது, குளிக்கிறது இப்படின்னு சில வேலைகளை செய்யறதுக்கு அந்த சிறுமிக்கு ஒரு நபரோட உதவி தேவைப்பட்டிருக்கு. மேற்கொண்டு குல்ஷாவுக்கு மன ரீதியா சில பிரச்சனைகள் இருந்தனால மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தையாதான் அந்த வீட்டுல வளர்ந்துட்டு வந்திருக்கா. சோ போலீஸோட தாட் என்னன்னா, ஆல்ரெடி கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த இவங்க குல்ஷாவை ஒரு சுமையா தான் பார்த்திருப்பாங்க. சோ அந்த சிறுமியை இவங்களே கொலை பண்ணிட்டு இறந்த சடலத்தை எங்கேயாவது புதைச்சு வச்சிருக்க கூட வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சு ஆரம்பத்துல இருந்தே அந்த சிறுமியோட பேரண்ட்ஸ் மேல ஒரு சந்தேக கண் இருந்துட்டே இருந்திருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி குல்ஷாவோட பேரண்ட்ஸும் அந்த சிறுமியோட செருப்பும் ட்ரெஸ்ஸும் காட்டு பகுதியில கிடைச்சதா போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. சோ போலீஸ் என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இத்தனை நாளா இவங்களே அந்த சிறுமியோட ட்ரெஸ்ஸை மறைச்சு வச்சுட்டு இப்ப வந்து நல்லவங்க வேஷம் போடுறாங்கன்னு திங்க் பண்ணுன அந்த டைம்ல தான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபது மே இருபத்தி ஒன்னாம் தேதி ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத கும்பவாஸ் காட்டு பகுதியில உள்ள ஒரு ஓடையில குல்ஷாவோட நிர்வாண சடலம் கிடைச்சிருக்கு. இப்போ அழுகுன நிலையில இருந்த அந்த சடலத்தை அட்டாப்சிக்கு அனுப்பி வச்ச போலீஸ் அந்த சிறுமியோட பேரண்ட்ஸ் கிட்ட விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்காங்க. விசாரணையோட ஒரு பகுதியா போலீஸ் கேட்கிற எல்லா கேள்விக்கும் குல்ஷாவோட பேரண்ட்ஸ் சலிக்காம பதில் சொல்லிட்டு இருந்த அந்த டைம்ல தான் குல்ஷாவோட அட்டாப்சி ரிப்போர்ட் வெளியாகி எல்லாரோட ஈரக்கொலையவும் நடுங்க வச்சிருக்கு. அந்த ரிப்போர்ட்ல குல்ஷா மூச்சு திணறல் காரணமா தான் இறந்து போயிட்டாங்கன்னு குறிப்பிட்ட டாக்டர்ஸ் அடுத்த அதிர்ச்சியா அந்த சிறுமியோட பிரைவேட் பார்ட்ஸ் ஃபுல்லா கம்ப்ளீட்டா செதஞ்சு போயிருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது குல்ஷாவை பல பேர் சேர்ந்து ரேப் பண்ணிருக்காங்கன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இத்தனை நாளா குடும்ப பாரத்தை குறைக்கிறதுக்காக அந்த சிறுமியோட பேரண்ட்ஸ் தான் குல்ஷாவை கொலை பண்ணிருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்த போலீஸ்க்கு இந்த அட்டாப்சி ரிப்போர்ட் இந்த கேஸுக்கு புதிய வடிவத்தை கொடுத்து வேற பாதையை நோக்கி பயணிக்க வச்சிருக்கு. மன வளர்ச்சி சரியில்லாத குல்ஷாவை இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணின அந்த மனித மிருகங்கள் யாரு, கொலைக்கான மோட்டிவ் என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை எந்த ஒரு இடத்துலயும் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. இப்போ இந்த மிஸ்ஸிங் கேஸை மே இருபத்தி ஒன்னாம் தேதியில இருந்து மர்டர் கேஸா ரிஜிஸ்டர் பண்ணின போலீஸ் அந்த ஏரியால இருக்கிற எல்லா சுற்று வட்டார பகுதியிலையும் மே பதினேழாம் தேதி சந்தேகப்படுற மாதிரி யாராவது சுத்திட்டு இருந்தாங்களான்னு விசாரிக்கிறாங்க. அதே சமயத்துல அந்த ஏரியால ஒரு சில இடங்கள்ல இருக்கிற சிசிடிவி கேமராவையும் செக் பண்ணி பாக்குறாங்க.
இன்னொரு பக்கம் சிறுமியோட சடலமும் ட்ரெஸ்ஸும் கிடைச்ச அந்த குறிப்பிட்ட பகுதியில மே பதினேழாம் தேதி சாயங்காலம் நாலு மணிக்கு மேல யார் யாரோட மொபைல் சிக்னல் இருந்ததுன்னு செக் பண்ணும்போது நாலு பசங்களோட மொபைல் சிக்னல் அந்த குறிப்பிட்ட பகுதியில இருந்ததை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ அந்த பசங்களோட நேம் லிஸ்ட்டை ஃபில்டர் பண்ணின போலீஸ் அந்த மொபைல்ல இருக்கிற கால் ஹிஸ்டரியை செக் பண்ணும்போது அந்த நாலு பசங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கால் பண்ணி பேசினது தெரிய வருது. சொல்ல போனா போலீஸ் கஸ்டடியில எடுத்த அந்த நாலு பேரும் ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க தான். இந்த கேஸ்ல ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, போலீஸ் கஸ்டடியில இருந்த அந்த நாலு பசங்கள்ல ஒரு நபர் இறந்து போன குல்ஷாவோட சொந்த அண்ணன் தான். அந்த நபரோட பேரு ஜிசான் அலி, வயசு இருபது. சொந்த தங்கச்சியவே இப்படி ரேப் பண்ணி கொலை பண்ற அளவுக்கு இந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த குடும்பத்தோட எல்லா சுமையும் மூத்த பையனான ஜிசான் அலி மேலதான் விழுந்திருக்கு. அந்த பையனும் அவனால முடிஞ்ச வர செங்கல் சூளைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணி கொடுத்திருக்கான். அதே சமயத்துல பத்து வயசான குல்ஷாவோட மருத்துவ தேவையை சமாளிக்க நிறைய பணம் செலவாகிருக்கு. இது போக அந்த சிறுமிய எந்நேரமும் கூட இருந்து பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டிருக்கு. சோ தன்னோட தங்கச்சி உயிரோட இருந்தா தன்னோட குடும்பத்துக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை தான் கொடுத்துட்டே இருப்பா. இவ பெரியவள் ஆனாலும் மன வளர்ச்சி சரியில்லாத இவளை யாரும் மேரேஜ் பண்ண மாட்டாங்க. சோ இவளை முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிட்டா யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காதுன்னு நினைச்சிருக்கான். இப்போ தன்னோட தங்கச்சியை கொலை பண்ண போறத பத்தி அவனோட ஃப்ரெண்ட்ஸான சாஜித் அலி, அம்சத் அலி, வாஜித் அலி இப்படின்னு இவனுங்க மூணு பேர்கிட்டையும் தான் தங்கச்சியோட நிலைமைய பத்தி சொல்லி கொலை பண்றதுக்கு ஹெல்ப் கேட்டிருக்கான். அதுக்கு அந்த மூணு பசங்களும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம உனக்கு என்ன தோணுதோ அதை நீ பண்ணு, எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க உனக்கு சப்போர்ட்டா இருப்போம்னு சொல்லியிருக்கானுங்க. அவனுங்களோட பிளான் படி மே பதினேழாம் தேதி சாயங்காலம் அண்ணனான ஜிசான் தன்னோட தங்கச்சியான குல்ஷாவை வீட்டுல உள்ள யாருக்கும் தெரியாம கும்பவாஸ்னு சொல்லப்படுற ஒரு வெறிச்சோடின காட்டு பகுதிக்கு கூட்டிட்டு போயிருக்கான். அந்த குறிப்பிட்ட இடத்தை ரீச் பண்ணினதும் அந்த இடத்துல மறைஞ்சிருந்த அவனோட மூணு ஃப்ரெண்ட்ஸும் குல்ஷாவை கொலை பண்றதுக்கு ரெடியாகி இருக்கானுங்க. ஆனா அந்த டைம்ல அண்ணனான ஜிசானுக்கு மன வளர்ச்சி சரியில்லாத தன்னோட சொந்த தங்கச்சி மேலேயே ஒரு ஆசை வந்திருக்கு. சோ அந்த பையன் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்கான்னா, எப்படியும் இவ சாகதான் போறா, சோ உயிரோட இருக்கிற இவளை சீரழிச்சிட்டு அதுக்கப்புறமா கொலை பண்ணிடலான்னு அந்த உறவையே கொச்சப்படுத்துற மாதிரி சொல்லியிருக்கான். அடுத்ததா ஃப்ரெண்டோட தங்கச்சியை சீரழிக்கிறதுக்கு ஃப்ரெண்டே பெர்மிஷன் கொடுத்தனால அண்ணனான ஜிசான் உட்பட அந்த மூணு பசங்க இப்படின்னு இவனுங்க நாலு பேரும் சேர்ந்து பத்து வயசான அந்த சின்ன பொண்ணை மாத்தி மாத்தி நாசமாக்கியிருக்கானுங்க. தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு கூட தெரியாத அந்த சிறுமி வாய் திறந்து பேச கூட முடியாம கண்ணீர் நிறைஞ்ச கண்களோட சொல்ல முடியாத வழியில துடிச்சிட்டு இருந்திருக்கா. இப்போ அந்த காம மிருகங்களோட பசி அடங்குனதும் அந்த சிறுமியோட கழுத்தை நெரிச்சு மிச்சம் இருக்கிற கொஞ்ச நஞ்ச மூச்சையும் திணற வச்சு சாகடிச்சிருக்கானுங்க.
அதுக்கப்புறமா அந்த சிறுமி போட்டிருந்த ட்ரெஸ்ஸையும் செருப்பையும் பக்கத்துல இருக்கிற மரத்துல எரிஞ்சிட்டு இறந்த உடலை கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தள்ளி இருந்த ஓடைக்குள்ள வீசியிருக்கானுங்க. அடுத்ததா எதுவும் தெரியாத மாதிரி தன்னோட வீட்டுக்கு போன ஜிசான் காணாம போன தன்னோட தங்கச்சிய பேரண்ட்ஸ் கூட சேர்ந்து தேடுற மாதிரி நடிச்சு அவனோட நாடகத்தை கிரியேட் பண்ணிருக்கான். குறிப்பா போலீஸ்க்கு இவன் மேல சந்தேகம் வராம இருக்கிறதுக்காக எந்நேரமும் போலீஸ் கூடவே இருந்து அவங்களோட கவனத்தை திசை திருப்பி விசாரணைய தடம் புரள வச்சிருக்கான். என்னதான் அந்த பையன் இந்த கொலையில இருந்து தப்பிக்க நினைச்சாலும் தொழில்நுட்பத்தோட உதவி அந்த பசங்களோட சூழ்ச்சியை முறியடிக்க வச்சிருக்கு. இறுதியா கொலை நடந்த ஆறாவது நாளே, அதாவது மே இருபத்தி மூணாம் தேதி குல்ஷாவோட அண்ணனான ஜிசானையும் அவனோட கூட்டாளி மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணின ஜெய்ப்பூர் போலீஸ் ஜெயில அடைச்சிருக்காங்க. குல்ஷா மன வளர்ச்சி சரியில்லாத ஒரு குழந்தையா பிறந்தாலும் அந்த குழந்தையோட குறைய ஏத்துக்கிட்டு அந்த சிறுமியோட பேரண்ட்ஸ் தன்னோட பொண்ணை நல்ல விதமா தான் வளர்த்துட்டு வந்திருக்காங்க. ஆனா சொந்த அண்ணனான ஜிசானுக்கு ஆரம்பத்துல இருந்தே தன்னோட தங்கச்சியை பிடிக்காம இருந்திருக்கு. குறிப்பா குல்ஷாவை சாகடிக்கணும்னு ஜிசான் முடிவு பண்ணினதுக்கு முக்கியமான காரணமே அந்த குடும்பத்தோட வறுமை தான். இதை தாண்டி பெண்களை ஒரு உயிருள்ள மனுஷியா பார்க்காம ஒரு பொருளா பார்த்தனாலதான் சொந்த அண்ணனாலேயே இந்த கொடூரம் அரங்கேறி இருக்கு. இந்திய அரசாங்கம் பெண்களை சீரழிக்கிறவங்களுக்கு மத்தவங்க பயப்படக்கூடிய கடுமையான தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இந்த உலகத்துல ரேப் பண்றவங்களோட எண்ணிக்கை கொஞ்சமாவது குறையும். காமம் கண்ணை மறைச்சதும் சொந்த தங்கச்சின்னு கூட பார்க்காம அந்த சின்ன பொண்ணை தனக்கும் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இரையாக்குன அந்த மிருகத்துக்கும் அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்ன மாதிரியான தண்டனை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.